ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கேரட் பால்கோவா வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. கேரட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா மூணு பெரிய கேரட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் அளவுக்கு வந்து பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு தட்டி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பால் பவுடர் பார்த்தீங்கன்னாக்கா கால் கப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேரட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி கொர கொரப்பாக வந்து எடுத்து வந்துடலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எண்ணெய் சேர்த்துட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கேரட் விழுது, இதை வந்து இதில் நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து நம்ம சேர்த்துடலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெட்டி பதம் வந்து வரணும். ஸோ அந்த மாதிரி நுர பொங்கி கெட்டி பதம் வந்து வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கலரும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்துட்டு வந்து பால் பவுடர் வந்து நம்ம சேர்த்துடணும். ஸோ பால் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கால் டம்ளர் பாலோ அப்படின்னாக்கா தண்ணியும் சேர்த்து கூட நீங்கள் கலரி விட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஸோ வந்து கட்டி போடாமல் இருக்கணும், அதுக்காக தான் சொன்னேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் பவுடரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியாக சேர்த்து நீங்கள் கரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சர்க்கரை வந்து அரை கப் வந்து சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அரை கப்பே வந்து சரியாக இருக்கும். நான் நாலு மீடியம் கேரட்டு சைஸ் வந்து கேரட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கெட்டிப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் நெய் அப்படின்னாக்கா பிரிஞ்சு வரும். ஸோ எண்ணெய் நெய் வந்து பிரிஞ்சு வரலை அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயோ அப்படின்னா நெய்யோ வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஏலக்காய் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் வந்து சேர்க்கலை. ஸோ அப்படியே தான் இது பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் இன்னும் கடைசி ஸ்டேஜ், நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா அலங்காரத்துக்காக நம்ம வந்துட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வந்து சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் கடைசியாக மொத்தமாக சேர்க்குறதாலும் நமக்கு கிளறும் போதே நீங்கள் சேர்த்துடலாம். கேரட் பால்கோவா வந்து ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.